ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். இந்துக்களோட புனித நகரத்தில் காசி, அதாவது வாரணாசியும் ஒன்று அப்படின்னு தெரியும். ஸோ அங்கே ஏற்கனவே காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்குது. ஆனால் பக்கத்தில் இருக்க gyanvapi மசூதி, இது ரெண்டுத்துக்கும் எப்படி வந்து இப்போ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் தான் அங்கே மசூதி கட்டியிருக்காங்க அப்படின்ற அந்த கோர்ட் கேஸ் எப்படி வருது? அப்போ கோர்ட்டுமே வந்து அங்கே போயிட்டு ஒரு செக்ஷனில் வழிபடலாம் இந்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ எதை பேஸ் பண்ணி அவங்க சொல்கிறாங்க? ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்ன கண்டுபிடிச்சாங்க? history யிலேருந்து இதை பற்றி என்ன மெசேஜ் நம்ம பார்க்க முடியுது? ஸோ இப்போ ஜெருசலம் தொடங்கி இப்போ ஒரு புனித நகரம்னு எடுத்துக்கினாலே அங்கே கிளாஷ் இருக்கிறது நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுதுன்றது தான். ஸோ இப்போ இந்த இடத்துல எப்படி இது வந்து ஒவ்வொரு அந்த முகலாய பேரரசுலேருந்து கிங்லேருந்து அட்டாச் ஆகி இன்னை வரைக்கும் இது வந்து எப்படி நிற்குதுன்றது தான் நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கும் வந்து இந்த வீடியோவில் இந்த கமெண்ட்ஸை, தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸை நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து யார் மனதையும் நம்ம புண்படுத்துறதுக்கெலாம் இந்த வீடியோ எடுக்கல. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இன்ஃபர்மேஷன், இந்த ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸை மட்டும்தான் நம்ம இங்கே கவர் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு சொன்னோம் அப்படின்னா இப்போ 12 ஜோதிர்லிங்கம் சொல்லுவாங்க. ஸோ இந்து டெம்பிளில் காசியில் சிவாலயம் எப்போ கிரியேட் பண்ணாங்க? ஃபஸ்ட்டுன்னு சொல்லும்போது 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி கிங் விக்ரமாதித்யா இருக்காலே அவர் காலத்திலே அங்கே வந்து டெம்பிள் கட்டப்பட்டது அப்படின்றது தான். ஆனால் அதுக்கான ப்ரூஃப் அப்படின்னும் போது நம்ம ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் பார்க்க முடியும். ஸோ 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கே கட்டப்பட்டதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இது எப்போ டிஸ்ட்ராய் ஆகுது அப்படின்ற நம்ம தரவுகள் நல்ல மெசேஜ் பார்க்க முடியுது அப்படின்னா 11th century இருக்கு இல்லையா? ஸோ அந்த டைமில் பார்த்தோன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம் வரலாற்றில் குத்புதீன் ஐபக் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய படையெடுப்பு அப்படின்னு சொல்லும்போது. ஸோ அப்போ வந்து அந்த படையெடுப்பு அப்போ இந்த கோயில் வந்து டெஸ்ட்ராய் ஆக்கப்படுது அப்படின்னு தான் காசி விஸ்வநாதர் ஆலயம் வந்து படையெடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா அது வார்லான்னு சொல்லப்படுற முகமது கோரி படையில் இருந்த இவர் வந்து படை தளபதி தான் குத்புதீன் ஐபக் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல வந்து ரைசியா மசூதி அந்த இடத்துல கட்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி பார்க்குறோம். இதெல்லாம் வந்து 11ஆம் நூற்றாண்டிலே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இல்துமிஷ் திரும்ப, அதாவது இந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தை பற்றி நம்ம பார்க்கும்போதே இடிக்கிறது கட்டுறது இடிக்கிறது கட்டுறது இந்த மாதிரியே வந்துட்டு இருக்கும். ஸோ இல்துமிஷ் வரும்போது திரும்ப அவர் வந்து இதை கட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ அது இந்த 12th 13th சென்ச்சுரியில். அதுக்கடுத்து திரும்ப 14th சென்ச்சுரியில் பார்த்தோன்னா திரும்ப வந்து இந்த லோடி, சிக்கந்தர் லோடி அவங்க வரும்போது திரும்ப அதை இடிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ 14th century அப்போ இடிக்கிறாங்க காசி விஸ்வநாதர் டெம்பிளை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அடுத்தது யார் அப்படின்னா அக்பரோட ஆட்சி காலம். ஸோ அக்பர் நம்ம அந்த ட்ரீ பார்த்தாலே தெரியும். ஸோ பாபர் வந்திருப்பார், ஹிமாயூன், அதுக்கப்புறம் அக்பர் வராரு இல்லையா? அக்பர் வரும்போது தீன் இலாஹின்னு தான் சொல்லுவோம். அப்போ எல்லா மதத்தையும் வந்து அரவணைச்சு போகிறவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்க தோடர்மால் அவருடைய மேற்பார்வையில் நாராயண பட்லாம் வச்சு அவர் வந்து கட்டுறார். ஸோ அப்போ அக்பர் தான் காசி விஸ்வநாதர் கோயிலை கட்டுறார் அப்படின்ற ஒரு தகவலையும் நம்ம பார்க்குறோம். அந்த தகவல் படி பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து பெரிய அளவில் கோவிலை கட்டுறாங்க. ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா அக்பருக்கு அடுத்தது பார்த்தோன்னா ஜஹாங்கீர் வருவார், ஷாஜகான், அதுக்கடுத்து அவுரங்கசீப். ஸோ அவுரங்கசீப் காலத்தால் தான் இது இடிக்கப்படுது. ஸோ அதை தான் இந்த கோர்ட் கேஸ் அப்போ சொல்கிறாங்க, அவுரங்கசீப் இடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அவுரங்கசீப் ஏன் இடிக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ இப்போ அவர் இதுக்கு 2-3 தரவுகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அப்போ அந்த அவுரங்கசீப்போட காலத்தில் பார்த்தோன்னா மராத்தா கிங் சிவாஜி இருந்திருப்பார். ஸோ அவர் வந்து அந்த சிறையிலேருந்து தப்பிச்சு வந்திருப்பார். ஸோ அந்த டைமில் அவர் பழி வாங்குறதுக்காக இடிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு செய்தி. இன்னொரு செய்தி பார்த்தோன்னா, அவர் அதாவது அவுரங்கசீப் இறந்த உடனே பெர்ஷியன் லாங்குவேஜில் எழுதின குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மசீர் ஐ அலாம்கிரி அப்படின்றதுல அவங்க சொன்ன வேர்டு என்னன்னா, அந்த டைமில் இவர் ஆர்டர் பண்ணார். யார்? அவுரங்கசீப் ஆர்டர் பண்ணி ஜென்ரலாக அந்த டெம்பிள்லாம் வந்து இடிக்கிறதுக்கு அவரே கட்டளையிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதில் ஒன்று தான் இந்த காசி விஸ்வநாதர் ஆலயமும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஆணையிட்டது மட்டும் இல்லை, அதுக்கு அதில் வந்து கட்ட சொன்னார் மசூதியை அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் gyanvapi மசூதி அப்படின்னு சொல்லிட்டும் அந்த ஒரு குறிப்பு சொல்லுது. ஸோ அதுக்கடுத்து வந்து ஃபேமஸ் ஹிஸ்டரியன் பார்த்தோன்னா சையத் அத்தர் அப்பாஸ் ரிஸ்வி இருக்கார். அவர் சொன்னது என்ன தான், ஏன்னா அதாவது நீங்கள் அக்பர் வழி வந்தவர் தான் இந்த அவுரங்கசீப். ஆனால் அவர்லேருந்து பெரிய அளவில் டீவியேட் ஆகிட்டு, ஏன்னா இந்த டெம்பிளெல்லாம் ஒரு கல்வியெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்படும், அது வந்து அந்த அவங்கள அவுரங்கசீப்போட நம்பிக்கைக்கு அகைன்ஸ்டாக இருக்கும். ஸோ அப்போ இதனால் இங்கெல்லாம் நிறைய டெம்பிளை டெஸ்ட்ராய் பண்ண சொன்னாங்க அந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அந்த இடத்துல கோட் பண்ணுறாரு. ஸோ அப்போ இதெல்லாம் வச்சு இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இப்போ எப்படி இருக்குது, இப்போ இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயில் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, அதுக்கு அடுத்தது லேட்டர் தான் வந்து ஒரு அஹல்யா பாய் ஹோல்கர்ன்றவங்க தான் அதை கட்டுறாங்க. அதுக்கு அடுத்து இப்போ இருக்கிற டெம்பிளை, இப்போ இருக்கிற காசி விஸ்வநாதர் டெம்பிள். ஸோ அப்போ இப்போ இருக்கிற அதாவது 17ஆம் நூற்றாண்டில் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ காசி விஸ்வநாதர் டெம்பிள் இப்போ இருக்கிறது வந்து ஓல்டு கிடையாது. அப்போ ஓல்டாக இருந்தது என்ன அப்படின்னா, அதோடைய அதை டெஸ்ட்ராய் பண்ணிட்டு அது மேலே மசூதி ஞானவாபி இல்லை நாணக்கிணறு மசூதி அந்த இடத்துல கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இதெல்லாம் தான் ஒவ்வொரு செக்ஷனாக நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்போ இதுக்கு என்ன கேஸ்லாம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னா, 1991 தான் இதுக்கான கேஸ் வந்து போடுறாங்க. என்னென்னா, இது ஏற்கனவே இந்த இந்து கோயிலாக இருந்தது, இப்போ மசூதியாக மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த டைமில் ஒரு சட்டம் ஒன்று ஏற்றாங்க. என்னென்னா, அதாவது ஆகஸ்ட் 15 நம்ம சுதந்திரம் அடையும் போது 1947 எந்தெந்த மத ஸ்தலங்கள்லாம் எப்படி எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கணும், அதோட கேரக்டரெல்லாம் மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சட்டமே போட்டுட்டாங்க. ஸோ அப்போ அதை ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. நம்ம சுதந்திரம் அடையும் போது எப்படி இருந்துச்சோ அதை ஃப்ரீஸ் பண்ணி அதை மாற்றக்கூடாது, அதை வேறு யாருக்கும் நம்ம இப்போ வந்து இப்போ ஒரு இந்து கோயிலை போயிட்டு மசூதியாவோ இல்லை மசூதி இந்து கோயிலாவோ நம்ம மாற்ற முடியாது. ஸோ அந்த ரேஞ்சுக்கு அப்படி ஒரு சட்டம் கொண்டு வராங்க. ஆனால் அதில் வந்து சில எக்ஸப்ஷனும் கொடுக்குறாங்க. அதில் தான் வந்து அயோத்தியா ராம ஜென்ம பூமி இருக்குல்லையா, பாபரி மசூதி ராம ஜென்ம பூமி. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு சில எக்ஸப்ஷனும் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இந்த கேஸ் வந்து 1991 வரும்போது அப்போ இந்த சட்டம், அதாவது இந்த வழிபாட்டு தலம் இருக்கு இல்லையா, பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் 1991 ஆக்ட் படி இதை வந்து இந்த கேஸை வந்து அப்போ தடை செஞ்சு ஸ்டே பண்ணிடுறாங்க. ஸோ அப்போ இந்த ஸ்டே வந்து பார்த்தோன்னா கோர்ட் வந்து ஒவ்வொரு ஸ்டே பண்ணாங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த ஸ்டேவே வேலிட் இல்லை அப்படின்னு இன்னொரு பாயிண்ட் 2018 ஒரு தீர்ப்பு வருது. ஸோ அதன்படி 1998 ஸ்டே வாங்கின இது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இந்த கேஸ் வருது 2019 அதுக்கப்புறம் வந்து இது வருது. ஸோ இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா ASI இருக்கு இல்லையா, அவங்கள வச்சு அவங்களோட டீமோட இதை அனலைஸ் பண்ண சொல்கிறாங்க. இப்போ இந்த மசூதி ஏன்னா இப்போ நம்ம ஏற்கனவே சொல்கிறோம் இல்லையா வழிபாட்டு தலங்கள் ஆக்ட், ஸோ அதுபடி இதை ஏன் தடை செய்யலை, இதை மாற்றக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ இப்போ 1945 அது என்னவாக இருந்தது? ஏன்னா அந்த டைம் அதுக்கப்புறமும் கூட அங்கே இருக்கிற இந்து கடவுளை வழிபட அனுமதிச்சாங்க அப்படின்றது தான் அந்த கேஸு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டைமில் அதோட கேரக்டர், இப்போ ஒரே இடம் வந்து இந்து கோயிலாகவும் மசூதியாகவும் இருக்க முடியாது இல்லையா, ஏதாவது ஒரு கேரக்டர் தான் இருக்க முடியும். ஸோ அப்போ அந்த கேரக்டர் என்னன்றதை அனலைஸ் பண்ணுறது தான் அந்த சர்வேவை நம்ம வந்து உத்தரவிடுறோம்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஸோ அப்போ அந்த சர்வே முடிவில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதில் வந்து நிறைய இந்த தேவநாகரி தெலுங்கு ஸ்கிரிப்ட்லாம் கூட இருக்குது, இந்து கடவுளோட பேர்லாம் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அந்த அடித்தளம், இவன் வந்து கோவிலோட அடித்தளத்தில் தான் இந்த மசூதி கட்டியிருக்காங்க அப்படின்றதையும் அப்போ வந்து அந்த ஏஎஸ்ஐயோட ரிப்போர்ட் வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஸோ இப்போ அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் கோர்ட் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்கிற அந்த ஒரு சில செக்ஷனில் அங்கே போயிட்டு இந்துக்கள் போய் வழிபடலாம், அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டும் உத்தரவிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன்னா இப்போ இந்த இன்னும் சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கே இருக்கிற நந்தி எப்பயுமே சிவனை பார்த்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அந்த நந்தி வந்து இப்போ அந்த மசூதியை பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு அங்கே வாரணாசியில். ஸோ அதனால் வந்து அந்த இடத்துல வந்து சிவலிங்கம் இருந்ததுக்கான இருக்க ஆதாரம் இருக்குது அப்படின்றது தான் இந்த கேஸில் அவங்க வச்ச ஃபேக்ட். பட் இது எதிர்த்தரப்பு வச்சாங்களே அந்த வக்ஃப் வாரியம், அவங்க சொன்னது என்னென்னா, அவங்க வந்து இது கோவில் இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க எந்த வாதத்தை வச்சதை விட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 1945 47 ஆகஸ்ட் 15 அப்போ அந்த டைமில் இது மசூதி எதானே இருந்தது, அதை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட வாதத்தை இந்த இடத்துல வச்சுருந்தாங்கன்னு பார்க்குறோம். சரிங்க, உங்களுக்கும் நம்ம இன்றைக்கி சொன்ன தகவலில் எக்ஸ்ட்ரா தகவல் இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள், எல்லோரும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதோட அகைன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து என்ன நடந்தது ஃபேக்ட் அதை சொல்கிறதுக்கு தான். ஸோ யார் மனதையும் புண்படுத்துறதுக்கெலாம் இல்லை. ஸோ உங்களுக்கு என்ன தகவல் கமெண்ட்ஸ் இருக்கோ அதை ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.